நீங்க எதுக்கு இப்போ 60 பவுன் போடுறேன்னு சொன்னீங்க? அது கூட சேர்த்து இனி ஒரு 25 பவுன் போட்டா ரவுண்டா வந்துருமில்ல.
குரங்கு மாதிரி இருக்கான் அவனுக்கே இவ்வளவு நகை போடும்போது நம்ம பையனுக்கு நல்ல.
எங்க பையனுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து பொண்ணு வந்திருக்காங்க, அவங்க இவ்வளவு போடுறாங்க, அதனால நீங்களும் பார்த்து செய்யுங்க.
அவங்க சந்தோஷத்துக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிருங்க.
செஞ்சிருவோம், சேர்த்து சொல்லிடுறது.
செஞ்சிருவோம்னு அவங்களே சேர்த்துக்கிறாங்க.
ஆமா,
நாங்களே 3 போடுறோம். அப்ப நீங்க பையனுக்கு ஒரு செயின் போடணும், பிரேஸ்லெட் போடணும், வாட்ச் போடணும், மோதிரம் போடணும்.
ஊழல் தவறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வரதட்சணை வாங்குறதும் தவறு தானே, அது பெண்ணுக்கு எதிரானது தானே. நமக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வந்தவொடனே இந்த உலகமே பணக்காரன் ஆயிட்டான். உண்மையிலேயே நீங்க பணக்காரனான பிறகு குனிஞ்சு கீழே இருக்கவன தான் பார்க்கணும்.
எங்க இதுல எல்லாம் வைரம் போடுறது ரொம்ப பழக்கம். அதனால நீங்க மாப்பிள்ளைக்கு ஒரு வைரம் மோதிரம் போட்டீங்கன்னா.
டவுரிங்கிற கேள்வி மறைஞ்சிருச்சு.
இல்ல, கேள்விதான் மறைஞ்சிருச்சு, டவுரி இருக்குல்ல, கேள்வி மறைஞ்சு என்ன பண்ண? உங்கள்ட்ட பணம் வந்துட்டதுனால எல்லாருக்கும் பணம் வந்துருச்சு அப்படிலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பெருமையா பேசுறோம். நீங்க பேசல, நீங்க வேணா டிவில பாருங்க.
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ?
இந்த சமூகத்துல ரொம்ப காலமாகவே அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லப்பட்டது, வரதட்சணை அப்படிங்கிறது ஒரு பெரும் பாவம், ஒரு தவறான ஒரு விஷயம், தீண்டாமைக்கு இணையாக கிட்டத்தட்ட அதை பேசணும்.
வரதட்சணை கொடுமைனா 7 வருஷம் உள்ள தள்ளி பிரிச்சிருவாங்கயா.
அப்படியா?
பின்ன என்ன உள்ள வச்சு விருந்தா கொடுப்பாங்க?
இன்னைக்கு பெரிதாக வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் பத்தி பெரிதாக யாருமே பேசுவதில்லை. அது முடிஞ்சு போச்சா இல்ல அதை முழுசா நம்ம ஏத்துக்கிட்டோமா?
வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மகளிர் அமைப்புல சொல்லி உங்களை உள்ளதள்ளி நசுக்கிடுவோம்.
இன்னைக்கு வந்து வரதட்சணை கேட்கறது அப்படிங்கிறதுக்கான அந்த முறையே கூட மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படி எல்லாம் முன்னால வரதட்சணை கேட்டாங்க, இப்ப எப்படி எல்லாம் வரதட்சணை கேட்கறாங்க அப்படின்னு
என்ன வேணும்னு கேளு.
நாங்க யார பிள்ளை கேட்போம், வாங்கி கொடுத்துருவீங்களா?
என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி எப்படி சொல்லி அப்படின்னு எப்படி நாசுக்காக வரதட்சணை கேட்கிறார்.
படிச்ச புள்ள கவர்மெண்ட் உத்தியோகம் கை நிறைய சம்பாதிக்குது.
நீங்க வந்து பொண்ணுக்கு எதுவும் செய்ய, பையனுக்கு எதுவும் செய்ய வேண்டாம். பட் உங்க பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ அதை உங்களால முடிஞ்ச நீங்க செய்யுங்க.
பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை புடுங்கி தின்னாராம் அனுமாரு.
அவங்க வீட்டுல பொண்ணு இருக்கும், நான் எங்க பொண்ணுக்கு இவ்வளவு செஞ்சோங்க, அதை மட்டும் சொல்லிடுவாங்க.
ஓகே, என் பொண்ணுக்கு இவ்வளவு செஞ்சோம்.
யோ யோ யோ, மாமூல் வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற.
பொதுவாக இன்னைக்கு வந்து குடும்ப பின்னணியை சொல்றாங்க. எங்க குடும்பத்துல இவங்க வந்து எம்எல்ஏ இருக்கிறாங்க, இவங்க இந்த லெவல்ல இருக்கிறாங்க.
போன வாரம் அமெரிக்காக்காரன் சேட்டலைட்டை கண்டுபிட்டு வந்தேன், பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில கடந்துச்சு, மாப்பிள்ளை தான் கண்டுபிடிச்சு கொடுத்தேன்.
அவங்க எல்லாம் வருவாங்க, அந்த அளவுக்கு நீங்க வந்து பாத்துங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த இடத்துல போய் திருமணம் பண்ணிடுறீங்களா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது.
எங்க ஃபேமிலி எல்லாரும் விஐபி தான். கோவில் மனோட வெயிட் பண்ண மாட்டோம், ஸ்ட்ரைட்டா சாமி பார்த்துட்டு வந்துருவோம்.
இந்த மாதிரி குடும்ப பின்னணியை வந்து ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஓகே,
அதன் மூலமாக வந்து அவங்களுடைய அந்த வரதட்சணை அந்த தாகத்தை வந்து தீர்த்துக்கிறாங்க.
இப்படியாப்பட்ட மாப்பிளைக்கு என்ன சீர் கொடுக்க போறீங்க?
கழுத்துல போட்டு சொல்ல சொல்லுவேன், உங்களுக்கு என் பொண்ணு கொடுக்க மாட்டான், என்ன பண்ணுவீங்க?
குடும்ப பின்னணியை சுட்டி காட்டுது. ஒரு பையன் அமெரிக்கால இருக்கிறான், அவங்களுக்கு இது பண்ணாங்க, அவங்க வீட்டுல அவங்களுக்கு பொண்ணு எடுத்தோம், அவங்க தெரியுமில்ல அந்த பஸ் ஓனரு.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல.
அப்புறம் 2 சன் அமெரிக்கால இருக்கான், ஒரு பொண்ணு லண்டன்ல இருக்கு. அப்பயே தெரிஞ்சு நீங்க ரெடி ஆயிரும். இவ்வளவு லெவல்ல இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு நம்ம இவ்வளவு செய்யணுங்கிற ஒரு மனநிலையை உங்களுக்குள்ள உருவாக்குறது.
சொத்து இந்தாடா, உனக்கு பாதி எனக்கு பாதி.
நான் என்ன பிச்சைக்காரனா?
பின்னா நீ லட்சக்காரனா? போடா வெளிய.
எஸ்.
என்னோட கல்யாணத்துல எங்க அம்மா வந்து என்னோட மாமியார்கிட்ட பேசின விஷயத்தை நான் கவனிச்சேன். அந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கலாம்னு பாக்குறேன்.
வாங்க, உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து கொட்டுங்க, வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.
என்னன்னா எங்க வீட்டுல எல்லாமே இருக்கு, வரதட்சணைனா எதுவுமே வேண்டாம்னு தான் சொன்னாங்க. அவங்க பேசுறப்ப வந்து வரதட்சணைன்றது எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்.
குறிப்பாக இந்த காதல் கசமுசா லொட்டு லொசுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும்.
எங்க வீட்டுல டிவி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, எல்லா மெட்டீரியலையுமே இன்சிஸ்ட் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாங்க.
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே சாமி.
அது வந்து இன்டெரக்டா என்ன மீன் பண்றாங்கன்னா, சோ இது இல்லாத விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதை நீங்க ஏற்பாடு படுத்தி கொடுங்கன்ற மாதிரி இன்டெரக்டா அவங்க மீன் பண்றாங்க.
அவனை கயிற்று கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வரதட்சணை வேணாம்னு சொல்லி அப்படி மீன்.
நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லல அம்மா பத்தி சந்தோஷமா பெருமையா சொல்றாரு போல நினைச்சேன். எங்கிட்ட இதெல்லாம் லிஸ்ட் இருக்குன்னு கொடுத்தா என்ன இல்ல நீயே தெரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு வந்து.
எவ்வளவு தந்திரமா இருக்காரு பாத்தீங்களா? அதான் நரிமுத்து.
பொண்ணை வந்து பாத்துட்டு எல்லாம் முடிச்சு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி கடைசியில பொண்ணு வீட்டுல இருந்து பத்திரிக்கை கொண்டுட்டு வந்து வைக்கும் போதும்
ஆரம்பமே பரவாயில்ல. அண்ணே என்னென்ன வேணும்?
நீங்க எதுக்கு இப்போ 60 பவுன் போடுறேன்னு சொன்னீங்க, அது கூட சேர்த்து இனி ஒரு 20 பவுன் 25 பவுன் போட்டா ரவுண்டா வந்துருமில்ல.
அப்படியா? பிச்சை காலைல ஃபுல்லா பிச்சை எடுத்தேன், கலெக்ஷன் கம்மியா இருக்கு, அடுத்த வாரம் நீ வா, நம்ம சேர்ந்து பிச்சை எடுப்போம். செத்த பையல
கூட சேர்த்து இனி ஒரு 20 பவுன் 25 பவுன் போட்டா ரவுண்டா வந்துருமில்ல.
ஓ ரவுண்டா?
ஆமா ஆமா, லாஸ்ட் மினிட்ல கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு.
என்ன அது அநியாயமா இருக்கு? கால் காசு கூட வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இப்படி கரைச்சல் பண்றானே.
அப்புறம் என்ன சொல்றாங்க, திடீர்னு எங்க வீட்டுல வந்து எல்லாமே இருக்கு, என்ன எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் வந்து சின்னதா இருக்குது, அது கூட பரவாயில்ல, ஏசி வாங்கி கொடுத்துருங்க.
அது போக அவன் மாடு மேய்க்கும் போது அவனை வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாதிரி வரதட்சணை வந்து அவங்களே சொல்றாங்க. அதாவது பையன் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவான், ஆனா அம்மா அப்பா வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ரொம்ப நல்லவன் போல பேசாங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
கொண்டுட்டு வரும்போது அவங்க ஐயோ நாங்க வேண்டாம் தான் சொன்னோம், அவங்களா பண்றாங்க, நாங்க என்ன பண்ணட்டும்?
இங்க வா.
ஆனா அந்த ரவுண்டா முடிக்கிற கதை இன்ட்ரஸ்டிங்கா இருக்குங்க.
இப்பவும் எங்களுக்கு ரவுண்டா பண்ணிருங்க.
நக்கு இப்படி நக்கு இப்படி நக்கு இப்படி நக்கு.
நீங்க சமீபத்துல பார்த்த வரைக்கும் அடேப்பா எப்படி செஞ்சிருந்தாங்க தெரியுமா அந்த கல்யாணத்துல வரதட்சணையா இவ்வளவு கொடுத்திருந்தாங்கன்னு ஆச்சரியப்பட்ட திருமணம் எது எங்க?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
நானும் அதை கேக்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
என் சித்தி பொண்ணுது.
உங்க சித்தி பொண்ணு என்ன பண்ணாங்க?
100 பவுனுக்கு மேல கண்டிப்பா கொடுக்கும்.
என் மாமா பொண்ணுக்கு ஒரு 50 சவரன் நகை போட்டு ஒரு பைக் கொடுத்தாங்க.
வரதட்சணையா பைக் தான் கொடுத்தாங்க. கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுதுல, தினமும் பெட்ரோல் போட்டு கொடுப்பாங்க. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா?
பெரியம்மா பையனுக்கு ஒரு 70 சவரன் நகை போட்டு ஜைலோ வண்டி கொடுத்தாங்க.
ஓகே, 70 பவுன் நகை, ஜைலோ கார்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்னோட மேரேஜ்ல டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் நகை, அதாவது
எவ்வளவு மேட்ரே அதான்
70 70. இது இல்லாம ஆடு மாடு அந்த மாதிரி.
எங்க அப்பா இன்னும் ஒரு 10 பண்ணி தரேன்னு சொல்லிருக்காங்க, மொத்தம் 20 பண்ணிங்க. இத வச்சு உங்களை நான் காலம் பூரா கண்கலங்காம காப்பாத்துறேங்க.
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய திருமணம் தான். திருமணம் 12 வருஷம் ஆகுது. என்னுடைய துணைவியாருக்கு வந்து 80 சவரன் நகையும் எனக்கு ஒரு 80 சவரன் நகையும் போட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு நகை போட்ட திருமணத்துக்கு இது வரைக்கும் நான் போகல எங்க உறவினர்கள்.
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
மாமா இருக்காரு, எப்படி ஒரு கூட்டத்துல அட்ராக்ட் பண்ணுவார்னா, ஃபர்ஸ்ட் அப்படியே பாப்பாரு, யாரை பிடிச்சா வேலை நடக்கும், இல்ல யாருக்கிட்ட வந்து பேசினா வேலை நடக்கும்.
சித்தப்பு நீங்க எப்போ வந்தீங்க? உட்காருங்க உட்காருங்க
அப்படின்ட்டு யோசிச்சுவார். ஏதோ ஒரு விஷயம் யோசிச்சுட்டு அப்படி பேசிட்டே இருக்குமா என்ன பண்ணுவார், ஒரு காமெடி ஒண்ணு பண்ணுவார்.
ஆறும் ஆறும் சேர்ந்தால் என்ன வரும்?
12 வரும்.
ஆறும் ஆறும் சேர்ந்தால் வெள்ளம் வரும்.
காமெடி பண்ண உடனே நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவாரு, என்ன என்ன கேட்கணும் பையன்ட்ட முன்னாடியே கேட்டுருவாரு, உனக்கு என்னென்ன வேணும், இல்ல அவங்க அப்பா அம்மா கிட்ட முன்னாடியே என்னென்ன வேணும்னு கேட்டுருவாரு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இவங்களுக்கு தேவையில்லாத பத்தி எல்லாம் பேசும்போது அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. கார் ஒண்ணு வாங்கினா அதுதான் கொஞ்சம் பழசாயிடுச்சு, அதை வச்சு அப்பா ஓட்டுவார். அது பையன் தான் புது கார் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால நீங்க வந்து ஒரு i20 வாங்கி கொடுத்துருங்க.
ஏதாச்சும் குறுக்கு மறுக்க ஏடா உடமா பேசுறீங்க, நடு மண்டையில வச்சு
அதை வச்சு யார் போக போறாங்க, உங்க பொண்ணும் மாப்பிள்ளையும் தானே போக போறாங்க அப்படின்ட்டு என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் அவர் பேசுவார்.
வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டீ கிளாஸை எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு.
ஆன் ஸ்பாட் உங்களுக்கு அது தேவைன்னா அதை பேசி முடிச்சிருவாரு. பிளஸ் வந்து அவருடைய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டா காமெடி.
சமந்தி, உங்க பொண்ணுக்கு பாட தெரியுமாக்கும்? ஏன் தெரு தெருவா பாட வச்சு பிச்சை எடுக்க போறியா?
இல்ல சீரியஸா ஏதாச்சும் போதுன்னா அதை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி வேற டாபிக் எடுத்து.
இதான் இந்த கேரக்டர் தான் கரெக்டா கொடுப்போம். அது மாமா கேரக்டரா?
காலால தலைமை காட்டுறதை பிரிச்சு கொடுத்துட்டு பஞ்சாயத்தை கலைச்சிட்டு ஊரை பக்கம் போய் சேருங்கயா. அடுத்த பஞ்சாயத்து உசும்பட்டி போனேன்.
இன்னைக்கு அக்கம் பக்கத்துல நீங்க பார்த்த வரைக்கும் எவ்வளவு நாசுக்காக கேக்குறாங்க.
பையனும் பொண்ணும் சந்தோஷமா வாழணும்னா நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்து அவங்க சந்தோஷமா வாழ வைக்கணும்.
ஆனா அதை நாங்க விட மாட்டோம். அவங்க மனசை மாத்தி நடு தெருவுக்கு கூட்டி வந்து அவங்க மானத்தை வாங்கிடுவோம்.
அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்வோம்.
ஓ, அவங்க சந்தோஷத்துக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிருங்க. ஓ, ஓகே, செஞ்சிருவோம்னு அவங்களே சேர்த்துக்கிறாங்க.
செஞ்சிருவோம். சேர்த்து சொல்லிடுறது. ஆமா.
செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
எப்படி பார்த்தாலும் எங்க வீட்டு பொண்ணுங்க, இனிமே அவ எங்க மருமக, நாங்க சும்மாவா கூட்டிட்டு போக முடியும்? நாங்க ஒரு 3 பவுன்ல யாரும் ஒரு செயின் போடுவோம் நிச்சயதார்த்த அன்னைக்கு.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
அரை பவுன்ல மோதிரமாவது நாங்க போடுவோம். போட்டுதான் நாங்க என்கேஜ் பண்ணிக்கிறோம். இது எங்க பொண்ணுன்னு நாங்க வந்து நாங்க உறுதி பண்ணிக்கிறோம்.
புரியுது. அதன் மூலம் அவங்க என்ன கம்யூனிகேட் பண்றாங்க?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
நாங்களே இவ்வளவு போடுறோம், அப்ப நீங்க பையனுக்கு என்ன பண்ணுவீங்க? நாங்களே 3 போடுறோம், அப்ப நீங்க பையனுக்கு ஒரு செயின் போடணும், பிரேஸ்லெட் போடணும், வாட்ச் போடணும், மோதிரம் போடணும்.
ஏன் ஒரு பெரிய லாரி வருமா எல்லாத்தையும் ஏத்தி போறதுக்கு?
பாத்துக்கோங்க அப்படிங்கிறது மாதிரி, நீங்க சும்மா விட்டுற மாட்டீங்கன்றது மாதிரி அப்படி மறைமுகமா கேக்குறாங்க.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
அதே மாதிரி கம்பேரிசன் சார், எங்க பையனுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து பொண்ணு வந்திருக்காங்க, அவங்க இவ்வளவு போடுறாங்க, அவ்வளவு காசு போடுறாங்க, அதனால நீங்களும் பார்த்து செய்யுங்க.
செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும் தான் செய்வேன். ஏண்டா?
அதாவது எங்களுக்கு ஏற்கனவே வந்த அலையன்ஸ் எல்லாம் இவ்வளவு குடுக்குறேன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மட்டும் சொல்லுவாங்க.
நாங்க என்னங்க சொல்றது, உங்க ஸ்டேட்டஸ்க்கு நீங்க செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறோம்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
உங்க ஸ்டேட்டஸ்க்கு நீங்க செய்ய போறீங்க, குறைஞ்சு செஞ்சா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா.
ஓகே, நாங்க என்ன சொல்றது, உங்க ஸ்டேட்டஸ்க்கு நீங்க செய்ய போறீங்க, இது நெருக்கடிக்கு ஆளாக்கிறது.
என்னடா செய்யறது அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டம், ஆபத்தானவர்கள்.
டாக்டர் மாப்பிளைய வந்து ஃபிக்ஸ் பண்ணிருந்தாங்க. MBBS வந்து நாங்க கஷ்டப்பட்டு இதை நாங்க படிக்க வச்சிட்டோம். அப்ராடுக்கு இப்ப போக போறாங்க. சோ MS மட்டும் நீங்க படிக்க வச்சிருங்க.
கேவலம். நாண்டுக்கு நின்று சாகலாம், தூக்குல தொங்கலாம்.
பெரிய கல்யாணங்கள் அப்படின்னு கணக்கெடுக்கப்படுவது 50 to 100, மத்ததெல்லாம் 30 பைக்.
கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள்.
50 60 போயிட்டா கூடவே ஒரு பெரிய கார். இதெல்லாம் முன்னால பெரிய இஷ்யூவா இருந்துச்சு. இப்ப இதெல்லாத்தையும் ரொம்ப சாதாரணமா நம்ம பேசுறோம். என்ன சொல்ல போனா பெருமையா பேசுறோம். நீ
அப்போ நீ என்ன நினைக்கிற? உழைச்சி எங்களை சாப்பிட சொல்றியா? உழைச்சி எவனாவது உருப்பிட்டு இருக்கானா?
நீங்க பேசல, நீங்க வேணா டிவில பாருங்க, எங்க பக்கத்துல எங்க மாமா மகனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிலே ஜைலோ கார்ல தொடங்கி எல்லாத்துலயும் ஒரு பெருமிதம்.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
ஒரு காலத்துல இது ஒரு பெரிய தப்பா பார்க்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு ஏன் இவ்வளவு சாதாரணமா இதை அக்செப்ட் பண்ணிட்டோம்? வை
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா,
சொல்ல போறீங்களா இல்லையா?
அது காரணம் வந்து சார், இன்னைக்கு பெண்கள் எல்லாம் வேலைக்கு போறாங்க சார்.
சரி,
ஈக்குவலா ஆண்களுக்கு சமம், ஆல் are equal to மேல்ன்ற மாதிரி வந்துடுறாங்க.
ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாங்க. உங்ககிட்ட அவ்வளவு சமாச்சாரம் இருக்கு.
அதனால ஆண்கள் வந்து டிமாண்ட் வைக்க முடியல. டவுரிங்கிற கேள்வி மறைஞ்சிருச்சு.
இல்ல, கேள்விதான் மறைஞ்சிருச்சு, டவுரி இருக்குல்ல, கேள்வி மறைஞ்சு என்ன பண்ண?
அந்த ஆள் என்னதான் கேள்வியை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே மாதிரி தான் பதில் சொல்லணும்.
கேள்வி மறைஞ்சு என்ன பண்ண?
இந்த மாதிரி ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல பிள்ளைங்க வந்துடுறதுனாலையும் ஆண்களுக்கு இன்னைக்கு வேலை கம்மி சார், பெண்களுக்கு நிறைய பிரியாரிட்டிஸ் இருக்கு சார்.
ஒவ்வொரு பெண்ணும் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணும். அப்பதான் ஒவ்வொரு ஆண்களுக்கும் நல்லது.
ரிசர்வேஷன் எடுத்தீங்கனாலும்
ஐயோ, நீங்க எங்கேயோ போய் அதை மறைக்க வேண்டாம். தத்துவம் ஆன்மீகம் இதுக்கு பின்னால ஒளிஞ்சுக்காதீங்க, ரைட்டா? நேரா பாயிண்ட்டுக்கு வாங்க.
சம்பந்தமே இல்லாத கேள்வி நீயும் கேக்குற. கேள்வி கேட்கறது ஈஸி, ஒவ்வொரு கேள்விக்கும் யோசிச்சு பதில் சொல்ல முடியாது.
இன்னைக்கு இது இஷ்யூவா இல்லாத மாதிரி நம்ம இதை ஏத்துக்கிட்டதுக்கு என்ன ரீசன்? எல்லாம் மௌனமா?
இல்ல சார், எல்லாருமே ஓரளவுக்கு ஸ்டேட்டஸ் ரீச் ஆயிருக்காங்க சார்.
எல்லாரும் டூ வீலர்ல போறாங்க. நகை கடையிலயும் ஜவுளி கடையிலயும் ஜனங்க கியூல நின்னு வாங்குறாங்க.
Though there is a poverty, but still the people achieve the minimum level sir.
இது நீங்க அச்சீவ் பண்றதுனால உலகத்துல இருக்க எல்லார்ட்டையும் காசு வந்துருச்சு நினைக்கக்கூடிய மனநிலை
இல்லனே. நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு, ஒரு தாய் புள்ள.
நமக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வந்தவொடனே இந்த உலகமே பணக்காரன் ஆயிட்டான். உண்மையிலேயே நீங்க பணக்காரனான பிறகு குனிஞ்சு கீழே இருக்கவன தான் பார்க்கணும். உங்கள்ட்ட பணம் வந்துட்டதுனால எல்லாருக்கும் பணம் வந்துருச்சு அப்படிலாம் கிடையாது.
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் ராங்.
இன்னைக்கு வந்து குழந்தைகள் கம்மி சார். எல்லா வீட்லயும் ஒன்னு ரெண்டு தான். முன்னாடி எல்லாம் எங்க வீட்டுல 5 பொண்ணு இருக்கும்போது டிவைட் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
இந்தாங்களா ஆளுக்கு 50 ரூபா, 50 50.
இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா 1 2 தான் மேக்சிமமே. அதுவும் மெயின் ஐடி வந்தது சார். அதுல இருந்து என்னன்னா பிள்ளைங்களே சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க பணம்.
வாடா வாடா வாடா, ஓ பணத்துக்கு ஏன் பணத்துக்கு சோடி போட்டுக்கிறோம்டா சோடி.
அந்த பிள்ளைங்க பணத்தை வந்துட்டு அவ கல்யாணத்துக்கு வச்சிடலாம் அப்படி. முன்னாடி எல்லாம் 5000 10,000 தான் சம்பளம் இருக்கு. இப்ப எடுத்தோடனே ஒரு மினிமம் 20 25 எல்லாம் வாங்கும் போது
இந்த ஊர் என்ன வேலைன்னு கேளு. அப்புறம் எடுக்கலாம்னே சார். இந்த தெருவாவது என்ன வேலை வாங்கிக்கலாம்னே. ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
சர்வசாதாரணமா நகையாகட்டும் பணம் ஆகட்டும் கார் ஆகட்டும், அதுவும் லோன் ஃபெசிலிட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்கு சார். என்னன்னாலும் சரி வீடு தானே லோன் போட்டாங்க.
அப்பதான் 4 பேர் நம்மள மதிப்பாங்கன்னு சொல்லி வீட்டை வந்து வச்சுட்டாங்க. அடுத்த 20 வருஷத்துக்கு நான் சம்பாதிக்கிறது பூரா அதுக்கே போயிடும்.
எல்லாரோட ஏர்னிங் கெப்பாசிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு, லோன் வாங்குற கெப்பாசிட்டியும் ஜாஸ்தி. கல்யாணத்துக்கு லோனா கார் போட்டு வாங்கிடுவோம், லோன் போட்டு கார் வாங்கிடுவோம்.
அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே 15 பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாச்சியே.
இது காரணம். அதாவது ஒரு லோன் போட்டுவிட்டு மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுத்து அப்புறம் இஎம்ஐ கட்டிக்கலாம், இது காரணம். நான் கேட்கறது இதையே நம்ம மௌனமா ஏத்துக்கிட்டோங்கிறது.
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? பொதுவா சொல்லுவான்.
சோஷியல் செக்யூரிட்டியா எடுத்துக்கிறாங்க எல்லாருமே.
எப்படி?
அதாவது கொடுக்கறாங்க security for the girl.
Okay,
security for the girl, அவ்வளவுதான்.
இதுதான் என் மூத்த பொண்ணு, இதுதான் என் ரெண்டாவது பொண்ணு. சேர்த்து ரெண்டு பேரையும் கட்டிக்கங்க.
20 லட்சம் தரேன்.
இப்ப எனக்கு ஒண்ணு புரியல, ஒரு பெரிய கார் வாங்கி கொடுக்கல என்ன செக்யூரிட்டி? ஒரு காரோ பைக்கோ வாங்கி கொடுக்கல என்ன செக்யூரிட்டி இருக்கு? கொடுங்க.
ஸ்டேட்டஸ் சிம்பலா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சார்.
கார்ல போய் இறங்கினா தான் உள்ளூர்காரன் பார்த்து மூக்கு மேல விரல வைப்பான். வந்தா பண்ணா தான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க.
சார் முன்னால எல்லாம் சார் டைரக்டா கேட்பாங்க, 5 லட்சம் வேணும், 10 லட்சம் வேணும், 15 லட்சம் வேணும் கேட்பாங்க.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இப்ப என்ன செய்யறாங்கன்னா இப்ப உள்ள ட்ரெண்ட்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே சொல்றாங்க, பொண்ணு அவங்க வீட்டுல நல்லா செய்வாங்கப்பா, நம்ம அவங்களும் குறை சொல்ல முடியாது, அவங்க நல்லா செய்யக்கூடியவங்க தான்.
10 பைசா கூட தர முடியாது.
ஏட போடக்கூடாது அப்படி நைஸா அப்படியே சொல்லாம சொல்லிடுறாங்க. இப்ப அந்த மாதிரி நடந்துச்சு ஒரு இதுல.
அதான் இது சொல்றதுக்குனே சைடு கிக் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துடுறது.
பொண்ணுக்கு என்ன போடுறாங்க, மாப்பிள்ளைக்கு என்ன போடுறாங்கன்னு சபையில சொல்ல சொல்லுப்பா.
அவங்கள கூட வச்சுட்டு அவங்க சைடு தாளம் போடுறாங்க, சைடு வச்சு தாளம் போட்டுட்டு இருக்காங்க. செய்வார் செய்வார் அவர் ஷேர் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்க அவங்ககிட்ட போய் கேட்டுட்டு
அவங்ககிட்ட போய் கேட்டுக்கிட்டு
சரி கேளு தங்க வேலை, 2 ரயில் பெட்டி 2 ஏரோப்ளேனும் கேளு, குடுப்பானான்னு பாக்கலாம்.
அவர் அதுக்கு மேல வாங்கி கொடுப்பாருப்பா அப்படின்னு சொல்லி அது இது ஒரு நாசுக்கு. எல்லாரும் அவங்களும் படிச்சவங்க, இவங்களும் படிச்சவங்க, அவங்களும் பெரிய ஃபேமிலி, இவங்களும் பெரிய ஃபேமிலி.
மாப்பிள்ளைக்கு என்ன போடுறீங்க? 5 பவுன் போடுவோம். 5 பவுனா? டேய் போதுண்டா, சும்மா இருங்க, உங்க பழம் உங்களுக்கு தெரியாது.
ஆனா இது வந்து நான் அசிங்கமா கேட்க கூடாது. அதுல அரண்டுவார்.
அப்படிங்கிற எல்லாத்தையுமே இங்கே பேசுறாரு ஒருத்தர்.
இங்கே பேசுறாரு.
3 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம்.
சார் காரைக்குடி என்னோட ஃப்ரெண்டு, அவளுக்கு காரைக்குடி, அவ நேட்டிவ் வந்து காரைக்குடின்றதுனால அவங்களுக்கு அந்த டைப்ல கல்யாணம் பண்ணாங்க.
எப்படி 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 எதுக்கு இத்தனை எப்படி? இல்ல எப்படிப்பா?
நம்ம வீட்ல எல்லாம் நகை மட்டும் தான் அந்த மாதிரி அடுக்கடுக்கா போட்டது மாதிரி பாத்திருப்போம். அவளுக்கு பண்டம் பாத்திரத்துல இருந்து எல்லாமே ரெட்டை சீருன்னு ஒரு முறை.
ஒரு கோடிப்ப
நீ பார்த்த இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
அந்த அந்த டைப்ல கொடுத்துட்டு கருகப்பள்ளில இருந்து கார் வரைக்கும் எல்லாத்தையும் டிஸ்ப்ளே பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கு ஆச்சரியம்னா
வெள்ளி ஜாமா மட்டும் ஒரு ஒரு ஹால், பெரிய ஹால புக் பண்ணி அதுல அப்படியே டிஸ்ப்ளே பண்ணிருந்தாங்க வெள்ளி ஜாமா.
ஒரு மூட்டையா இருந்தா பரவாயில்ல, இது 9வது மூட்டை. இது போக இன்னொரு லோடு இறங்குறான்.
அது போக பாய்ப்படுக்க இருக்கும் இல்லையா, அது மட்டும் வெரைட்டி வெரைட்டி டிஃபரெண்டா ஒரு 4-5 ஊர்ல இருந்து கலெக்ட் பண்ணி அதை டிஸ்ப்ளே பண்ணிருந்தாங்க.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
இவளுக்கு மட்டும் இல்லாம இவளுக்கு பொண்ணு பிறந்தா அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணா என்னென்ன யூஸ் பண்ணணும்.
ஒரு வீட்லயே இவ்வளவு வச்சிருக்காங்களே.
பல்லாங்குழில இருந்து என்னைக்கு அந்த கிண்ணம், அவ சாப்பிடுறதுக்கு தட்டு சிக்கெடுப்பாங்க இல்லையா, அந்த சிறுக்கணில இருந்து எல்லாமே
3 வயசு வரைக்கும் என்னென்ன தேவையோ அத்தனையோ இதுல இருக்கு.
பெருசா டிஸ்ப்ளே பண்ணிருந்தாங்க. அது போக வந்து தாலிலேயே 5 தாலி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
டிஃபரெண்ட் டைப்பா
ஐம்படை தாலின்னு சொல்லுவாங்க,
அந்த மாதிரி ஒரு டைப். அந்த தாலி மாத்தி போட்டுக்கலாமா?
ஆனா நமக்கு காலைல போட்ட ஜெட்டி கலரே என்னன்னு மறந்து போயிடுது.
பா எனக்கு என் பொண்ணுக்கு அப்படி போடணும்னு பொறாமையா இருந்துச்சு சார்.
எவ்வளவு பொறாமையா இருந்துச்சு. உங்க பொண்ணுக்கும் அப்படி போடணும். கல்யாணத்துல தாலி கட்டு பாத்தீங்களா இல்லையா?
எங்க சார் பார்த்தேன், என்னோட ட்ரீம்ஸ் ஓடிட்டு இருந்துச்சாங்க.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
3 லேயர் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட நிறைய இருக்கு, கண்டிப்பா கொடுப்பாங்க. இது மிடில் கிளாஸ்.
மர்க்கா சொல்லு.
இது மிடில் கிளாஸ்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
இவங்க கிட்ட நிறைய இருக்கு. இது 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 மிடில் கிளாஸ்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
இது மிடில் கிளாஸ், இதுகிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கறத எதை வச்சு பார்க்கலாம்னு கண்டுபிடிக்கிறது ஒரு குரூப். இது என் பையன் இந்த வேலை பண்றான்.
மூட்டை பூச்சியை சுலோகமாக கொல்லும் நவீன
இந்த ஊர்ல இருந்து இந்த ஊர் போயிட்டு போயிட்டு வர்றான் அப்படிங்கிற மாதிரி என்னை பத்தின விஷயங்களை வந்து பாஸ் பண்றாங்களே தவிர வேற எதுவும் சொல்றது இல்ல.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
இதுவே வந்து எந்த லெவலுக்கு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறது வாய் விட்டு கேட்கறது நின்றதே தவிர எதிர்பார்ப்பு குறையல.
பண்றது மானங்கெட்ட தொழில், இதுக்கு மார்க்கெட்டிங் வேற.
இதனால கிளியரா சொல்றாரு. இப்படிதான் பூடகமாக சொல்லுவாங்க. எதிர்பார்ப்புகளை முன் வைப்பாங்க, வாய் விட்டு அதை சொல்ல மாட்டாங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
எங்க இதுல எல்லாம் வைரம் போடுறது ரொம்ப பழக்கங்க. அதனால நீங்க மாப்பிள்ளைக்கு ஒரு வைரம் மோதிரம் போட்டுங்க.
எங்க இதுல இந்த பழக்கம்
என்னது தகுதியா? என்ன நீ பெரிய ராயன் ஒரு 5 கப்பல் வச்சிருக்க, அவர் 1.5 கப்பல் வச்சிருக்க, உங்களுக்கு கூட தகுதி பேதம் வந்துருச்சு.
டைமண்ட் போடுறது கம்பல்சரி அப்படின்னு சொல்லிடுவோம். டைமண்ட் கம்பல்சரின்னு சொல்லிடுவோம். மாப்பிள்ளைக்கும் கம்பல்சரின்னு சொல்லிடுவோம்.
என்னடா எல்லாரும் மறைஞ்சிட்டாங்க.
தாய் தந்தையர் ஒரு பெண்ணுக்கு இதெல்லாம் செஞ்சு அனுப்புறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவளுக்கு லாங் டேர்ம் செக்யூரிட்டி அந்த கல்யாணங்கிற மைல் ஸ்டோன்ல கிடைச்சாதான்.
எடுத்துட்டு வாங்கடா சீதனத்தை, சம்பந்தி கையில குடுங்கடா.
அதுக்கப்புறம் பின்னாடி போய் அவ
ஓகே, இது இன்கிரீஸ் ஆகுதே, சைஸ் இன்கிரீஸ் ஆயிட்டே இருக்கே. ஒரு 5 பவுன்
அது மனிதனுடைய பேராசைன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்த பிறவின்னு இருந்தா இந்த மனுஷனா மட்டும் பிறக்கவே கூடாது.
இப்ப ஊழல் தவறு தானுங்க, ரைட்டா? அதை நீங்க ஏத்துக்கிட்டீங்களா?
ஏத்துக்கிட்டோம்.
ஊழல் ஏத்துக்கிட்டீங்களா?
ஊழல் இல்ல, ஊழல் தவறுன்னு ஏத்துக்கிட்டோம்.
ஏத்துக்கல.
தவறுன்னு
சாரி your honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
ஊழல் தவறு அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. வரதட்சணை வாங்குறதும் தவறு தானே? அது பெண்ணுக்கு எதிரானது தானே?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஆக்சுவலா எல்லா வீட்லயுமே பெரும்பாலும் நம்முடைய ரெண்டாவது சொந்தக்காரன் ஒரு ஏழை தான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அவன் என்ன பண்ணுவான்னு ஒரு கேள்வி இருக்கு. அவனால முடிஞ்சது அவன் பண்ணட்டும், என்னால முடிஞ்சதை நான் பண்ணட்டுங்கிறதுமே கூட ஒரு சரியான மரபல்ல.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
எனக்கு இந்த திறமை ஒவ்வொரு திறமையும் இருக்கு. எல்லாரும் எல்லா திறமையும் பார்க்கணும்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க.
அந்த சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் நீயா நானா கண்ணன்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் gopinath நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.